இன்னைக்கு பெரிய அளவிலே வந்து இந்தியா முழுவதும் கேட்கப்பட வேண்டிய கேள்வியாக இருக்கிறது. இப்படி கேட்கக்கூடிய கேள்வி கேட்கக்கூடிய கட்சிகள் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், இன்னைக்கு வந்து மோடியினுடைய ஆட்சி எவ்வளவு கடுமையான ஆட்சியாக இருக்கிறது என்று சொன்னால், நான் ஒரு இரண்டு மூன்று வரை மட்டும் நான் சொல்லுகிறேன். ஆட்சி அதிகாரத்திற்கு பயப்படுகிறவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை நான் இரண்டு மூன்று இடத்துல சொல்றேன். நீங்க சந்திரபாபு நாயுடுன்னு சொல்லி ஆந்திராவில் ஒருத்தர் இருந்தார். இவர் வந்து ஆந்திராவினுடைய முன்னாள் மேனாள் முதலமைச்சர். இந்த ஆந்திராவுடைய மேனாள் முதலமைச்சர் மோடி அவர்களுக்கான கூட்டணியை உருவாக்க போகிறேன் என்று சபதம் எடுத்து அரசியலுக்கு வந்து எல்லா கட்சிக்காரர்களையும் கூப்பிட்டு பேசிக் கொண்டிருந்தார். கடைசியில் அவருக்கு என்ன பயம் வந்துட்டதுன்னா, உயிர் பயம் வந்து விட்டது. பத்திரமாக பாதுகாப்பாக ஆந்திராவிலே இருக்க முடியுமா? அந்த உயிர் பயம் வந்த உடனே ஓடி போய் டெல்லியிலே மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் காத்து கிடந்து அமித்ஷாவை பார்த்து மோடியை பார்த்து எப்படியாவது கூட்டணி என்று கூட்டணி வைத்துக் கொள்கிறார். நிதிஷ்குமார்னு ஒரு ஆளு, அவர் தான் நம்மளை கெடுத்தவன். அவர்தான் முதலில் வந்து இந்த மாதிரி ஒரு கூட்டணி, மோடியை எதிர்த்து ஒரு கூட்டணி வேண்டும் என்று சொன்னார். ஆனால் மோடியை எதிர்த்து கூட்டணி அமைப்பதற்காக முதல் முதலில் ஊர் ஊராக போய் பேசிய நிதிஷ்குமார் திடீரென்று பார்த்தால் ஒரு நாள் காலையிலே போய் மோடி வீட்டு வாசலிலே நிற்கிறார், அமித்ஷா வீட்டு வாசலிலே நிற்கிறார். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மிகப்பெரிய தலைவர்கள், மகாராஷ்டிரா மாநிலத்திலே எஸ் பி சவான் என்று ஒரு அமைச்சர், முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், இரண்டு முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். ஒரு முறை மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கிறார். உத்தவ் தாக்கரேனுடைய அமைச்சரவையிலே மிக செல்வாக்கான பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். இரவு இருந்தார், மறுநாள் காலையிலே ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்காக ஓடி போகிறார். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய புடம்போட்ட தங்கமாக கரைபடாத கரத்திற்கு சொந்தக்காரரான ஒரு நடமாடுகின்ற புத்தர் இயேசு என்று கொண்டாடப்படுகின்ற ஏ கே அந்தனியினுடைய அருமார்ந்த புதல்வனை காங்கிரஸ் கட்சியிலிருந்து மீட்டு எடுத்து கொண்டு போகிறார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய சிங்கமாக இருந்த கருணாகரனுடைய புதல்வியை கூப்பிட்டு கொண்டு போகிறார்கள். மத்திய பிரதேசத்திலே மாநில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்த சுரேஷ் பச்சோரியை கூட்டிக் கொண்டு போகிறார்கள். என்ன நடக்கிறது இந்த நாட்டிலே? எங்கே போகிறோம்? பேசுவதற்கு பல கட்சிகளுக்கு பயம் இருக்கிறது. பேசினால் வெளியே இருப்போமா உள்ளே போவோமா என்கிற அச்சம் இருக்கிறது. தைரியமாக செயலாற்றக்கூடிய செயல் வீரர்களை கட்டம் கட்டி குறிவைத்து அடித்து உள்ளே அனுப்புகிறார்கள். அவர்கள் வெளியே வர முடியவில்லை. யாராக இருந்தாலும் மக்களுக்காக போடுகின்ற போராளிகள், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மலைவாழ் மக்களுக்கான உரிமைகளை கேட்கின்ற களப்போராளிகளை அர்பன் நக்சல்ஸ் என்று சொல்லி அவர்களை அடைத்து வைக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள். ஸ்டான்ஸ் பாதிரியார் என்று ஒருவர், அவரை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? நம்முடைய திருச்சி பக்கத்தில் இருக்கிற லால்குடியை சார்ந்தவர், எண்பத்தி ஏழு வயது. ஒரு கையில் ஒரு குவளை எடுத்து தண்ணீர் குடிக்க முடியாது. நாற்பத்தைந்து ஆண்டு காலம் ஜார்க்கண்ட் மாநிலத்திலே மலைவாழ் மக்களோடு குடிசையிலே குடிசையாக வாழ்ந்திருக்கிறார். ஒரு இயேசு சபை பாதிரியார். அந்த மக்களுடைய உரிமைக்காக, நல்வாழ்வுக்காக அவர்களோடு களம் கண்டு போராடியவர். வனத்தினுடைய வளங்களை அழிப்பதற்காக வந்த பன்னாட்டு கம்பெனிகளை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலே வழக்காடியவர். அந்த போராட்டத்திலே கைது செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு ஜாமீன் கேட்டு வாதாடியவர். பாஜக அவரை அழைக்கிறது, தேர்தலிலே எங்களுக்கு ஆதரவாக வாக்கு கேட்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அவர் மறுக்கிறார். என் மனச்சாட்சி இடம் கொடுக்கவில்லை என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட எண்பத்தி ஏழு வயது முதியவரை சிறையிலே அடைக்கிறார்கள். ஜாமீன் மனு போடுகிறோம். ஜாமீன் மனுவை விசாரிப்பதற்கு கூட உச்சநீதிமன்றம் தயாராக இல்லை, உயர்நீதிமன்றம் தயாராக இல்லை. கடைசியே ஒரு கட்டம் வருகிறது. அந்த வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்திலே சொல்லுகிறார், என் கட்சிக்காரருக்கு கொரோனா நோய், அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு போய் சிகிச்சை எடுத்து அங்கே இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார், ஒரு ஜாமீன் கொடுங்கள், குறைந்தது மருத்துவ சிகிச்சைக்காக கொடுங்கள் என்று கேட்கிறார். அப்பொழுது கூட உயர்நீதிமன்றம் கொடுக்கவில்லை. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்திலே மனு போடுகிறார்கள். உச்சநீதிமன்றத்திலே மனு போட்ட பிறகு கேட்கிறார்கள், இந்த ஜாமீனை நீங்கள் கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் எங்கள் கட்சிக்காரர் சொல்லுகிறார், என் மக்களோடு போய் நான் இறந்து கொள்வேன், இறந்து விடுவேன். I will go and die among my people. அன்றைக்கு உச்சநீதிமன்றம் கொடுக்கல. ஒரு நான்கு நாள் கழித்து வாய்தா போட்டார்கள். நான்கு நாள் கழித்து உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் அந்த ஜாமீன் மனுவை எடுத்தார்கள். மேலே அமர்ந்திருக்கின்ற உச்சநீதிமன்ற அரசர் கேட்டார், நீதியரசர் வக்கீலை பார்த்து கேட்டார், what mister, what happen to your bail application? உங்களுடைய ஜாமீன் மனு என்ன வேண்டும்? What happen to the bail application of our stands? வக்கீல் எழுந்து சொல்லுகிறார், my lord, I don't press it. நீதியரசர் அவர்களே, நான் அதை வந்து வலியுறுத்தவில்லைங்கிறார். ஜட்ஜிக்கு ஆச்சரியமா போச்சு. ஒய் அப்படின்னு கேட்டார். My client is no மோர்னர். என்னுடைய கிளைண்ட் இறந்து போனாரு, அதனால ஜாமீன் வேண்டான்னார். ஒரு வழக்கிலே உள்ளே போனால் குற்றவாளி என்று நிரூபிக்கின்ற வரை அவர் நிரபராதி என்று கருதப்பட வேண்டும் என்பதுதான் குற்ற இயல் சட்டத்தினுடைய அடிமுறையான வாழ்க்கை. டெல்லியினுடைய துணை முதலமைச்சர் சிசோடியா, அவருடைய மனைவி வந்து கேன்சர், உயிருக்கு போராடுகிறாள். ஏறக்குறைய ஓராண்டாக உள்ளே இருக்கிறார், ஒரு வருடம், இன்னும் சார்ஜ் ஷீட் கூட போடல. என் மனைவியோடு இருப்பதற்கு இருபது நாள் அனுமதி கொடுங்கள் என்று கேட்கிறார். உச்ச நீதிமன்றம் கொடுக்கல.
நம்ம ஊர்ல ஏற்பட்டிருக்கிற அந்த வழக்குகளை பற்றியும் உள்ளே இருக்கிற ஆட்களை பற்றியும் உங்களுக்கு தெரியும். தவறு செய்தவர்கள், குற்றம் செய்தவர்கள், இந்திய நாட்டின் சட்டத்திற்கு எதிராக இருந்தவர்களை நீதிமன்றம் தண்டிப்பதிலோ, நடவடிக்கை எடுப்பதிலோ, கைது செய்வதிலோ, சிறைக்கு அனுப்புவதிலோ எங்கள் யாருக்கும் அச்சமும் இல்லை, தடையும் இல்லை, பயமும் இல்லை. ஆனா யாரை மிரட்டுறீங்க நீங்க? இன்னைக்கு காலையிலே வந்திருக்கிற செய்தியை நானும் பேராசிரியர் நம்முடைய ஜெயரஞ்சனும் பேசிக் கொண்டிருந்தோம், அமைச்சரும் பேசிக் கொண்டிருந்தோம். யாரோ ஒரு சாதிக் என்கிற நபரை நீங்கள் கைது செய்கிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் ஒரு உறுப்பினர், ஒரு சிறிய பொறுப்பிலே இருக்கிறார். அவர் போதை மருந்து கடத்தியதாக நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்கள். அந்த குற்றச்சாட்டு வருவதை பார்க்கின்ற போதே எங்களுக்கு திகைப்பாக இருக்கிறது. குற்றச்சாட்டை தேடிக் கொண்டிருக்கின்ற போது நீங்கள் செய்திகளை எப்படி கசிய விடுகிறீர்கள்? மூன்று நாட்களுக்கு முன்னால் குஜராத்துக்கு எதிர்த்தாற்போல் ஆழ்கடலிலே ஒரு கப்பல் நின்று கொண்டிருந்ததாம். அந்த கப்பல் நின்று கொண்டிருக்கின்ற கப்பலை சந்தேகத்துக்கு இடமாக போய் கைது செய்ய அங்கே பார்க்கின்ற போது அந்த கப்பலில் இருந்தவர்கள் சொன்னார்களாம், தமிழ்நாட்டில் இருந்து ஒரு படகு வந்து கொண்டிருக்கிறது, அந்த படகிலே மாற்றுவதற்காக நாங்கள் போதைப் பொருள் வைத்திருக்கிறோம் என்று குஜராத் கடற்கரைக்கு எதிரே நிற்கின்ற அந்த கப்பலிலே கைது செய்தவர்கள் சொன்னார்களாம். இந்த வாக்குமூலம் யாரிடம் கொடுக்கப்பட்டது என்பதற்கான தெளிவில்லை. எந்த நீதிமன்ற நடுவருக்கு முன்னால் பதிவு செய்யப்பட்டது என்பதை பற்றியும் கருத்தில்லை. ஆனால் இந்த Enforcement Directorate, Anti Narcotics Bureau, இதை போன்ற ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்கள் இதை போன்ற செய்திகளை கசிய விடுகின்றன. இன்றைக்கு காலையிலே ஒரு செய்தியை கசிய விடுகிறார்கள். யார் கசிய விடுகிறார்? அந்த போதை மருந்து தடுப்பு அந்த காவல்துறையினுடைய இணை இயக்குனர் சொல்லுகிறார், சாதிக்கை கைது செய்திருக்கிறோம், அவரிடம் வாக்குமூலம் பெற்றிருக்கிறோம், அந்த வாக்குமூலத்திலே ஏதாவது அரசியல் கட்சிக்கு அவர் நன்கொடை கொடுத்திருக்கிறாரா என்று நாங்கள் விசாரிக்கிறோம் என்று சொல்லுகிறார். யாரை மிரட்டுகிறார்? அப்பொழுது என்ன நினைக்கிறார்கள்? சத்தீஸ்கர் மாநிலத்திலே எலெக்ஷன், தேர்தல். தேர்தலுக்கு இரண்டு நாளைக்கு முன்னர் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், வருவாய் புலனாய்வுத்துறை ஒரு செய்தி அறிக்கை கொடுக்கிறது. என்ன அறிக்கை தெரியுமா? ஒரு கேமிங் ஆப், அதனுடைய சூதாட்டம், அந்த சூதாட்டத்தை உருவாக்கி அந்த கேமிங் ஆப்ப நடத்தியவர்கள் அந்த மாநிலத்து முதலமைச்சருக்கு ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்ததாக கைது செய்யப்பட்டவன் வாக்குமூலம் கொடுத்தான் என்று சொல்லி அதை விஷய கசிய விடுகிறார். Five hundred crores. Chhattisgarh மாநிலம் அதிர்ந்து போனது. மிக திறமையான முதலமைச்சர் என்று கருதப்பட்டவர், தேர்தலிலே பெரிய வெற்றியை பெறக்கூடியவர் என்று கணிக்கப்பட்டவர், செயல்படக்கூடிய சாதுரியமும் மக்களை அரவணைக்கக்கூடிய புத்திசாலித்தனமும் உள்ள முதலமைச்சர், அவர் மீது ஒரே நாள் காலையிலே ஐநூறு கோடி ரூபாய் லஞ்சம் என்று வந்தவுடனே பத்திரிகைகள் படபடக்கின்றன, தலைப்பு செய்திகளாக வருகின்றன. வீடியோக்களில், டிவிக்களில், இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் எல்லாம், ட்விட்டர் எல்லாவற்றிலும் இதான். பாகல் சத்தீஸ்கர் முதலமைச்சர் ஐநூறு கோடி ரூபாய் லஞ்சம். அந்த முதலமைச்சர் தோத்து போனார். இன்னைய வரைக்கும் ஆச்சு. இன்னைய வரைக்கும் அந்த ஐநூறு கோடி என்ன ஆனது என்று யார்ட்டையாவது கேளுங்க. ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்கிறேன். மூணு கண்டெய்னர்ல புடிச்சிங்களேடா. மூணு கண்டெய்னர் நிறைய அடுக்கப்பட்ட நோட்டுகள் கட்டுக்கட்டாக மூன்று நாட்கள் நிக்கலையா? அந்த கண்டெய்னர் எங்க? ஒருத்தர் வீட்டுல வந்து ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு சலவை நோட்டாக நூத்தி இருபது கோடிக்கு பிடித்தீர்களே, நீ என்ன சொன்ன டிமானிட்டைசேஷன்ல? எங்களுடைய தகவல் இல்லாமல், எங்கள் அறிவு இல்லாமல், எங்களுக்கு தெரியாமல் ஒரு நோட்டு கூட யாருக்கும் போக முடியாது. ரூபாய் நோட்டின் பெயரை சொல், நாங்கள் எந்த வங்கியிலிருந்து கொடுத்தோம் என்று சொல்லுகிறோம் என்று நிதியமைச்சர் சொல்லவில்லையா? ஆனால் புதிய கரன்சி சலவைத்தாள் அச்சடித்த மையினுடைய ஈரம் கூட காயவில்லை, அந்த புது காகிதத்தினுடைய மணம் கூட மாறவில்லை. கட்டுக்கட்டாக எடுக்கிறார்கள் சென்னையிலே. அந்த நோட்டு எங்கே இருந்து வந்தது என்கிற வழக்கு போடுகிறார்கள். ஆறு மாதம் கழித்து அதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று அந்த வழக்கை முடித்து விடுகிறார்கள். அந்த வழக்கில் பெறப்பட்ட குற்றவாளி அதற்கு பிறகு மிகப்பெரிய பொறுப்பிலே அவர் அங்கீகரிக்கப்பட்டு பெரிய அறங்காவலராக நியமிக்கப்படுகிறார். இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய எதிரிகள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்று. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாட்டை, இந்தியா கூட்டணிக்கு இருக்கிற வெற்றி வாய்ப்பினை இந்த ஊரிலே, இந்த நாட்டிலே, தமிழகத்திலே நாற்பது இடங்களையும் வெல்லப் போகிறது என்கிற திட்டவட்டமாக தெரிந்த பிறகு இந்த திட்டத்தை முறியடிப்பதற்காக இந்த கூட்டணிக்கு தலைமை வைத்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை அகௌரவப்படுத்துவதற்கு, கொச்சைப்படுத்துவதற்கு, அதனுடைய அரசியல் நடவடிக்கை முடக்குவதற்கு இந்த போதைப் பொருள் நாடகத்தை பாஜக அரங்கேற்றியதாக நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். அதை நாம் அனுமதிக்க கூடாது. ஒரு நாட்டில சுதந்திரமான நாடு, சுதந்திரமான நீதிமன்றங்கள், சுதந்திரமான நிறுவனங்கள், அதைத்தான் சொன்னார் பேராசிரியர் ஜெயரஞ்சன், டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன் சொன்னார். டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன் எப்படி இருக்கணும்? அமெரிக்க அதிபர் தேர்தல், ட்ரம்ப் எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன் முடிவை ட்ரம்ப் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறார். உடனே உச்சநீதிமன்றத்திற்கு போகிறது வழக்கு. உச்சநீதிமன்றத்திலே நான்கு நீதிபதிகள் ட்ரம்பால் நியமிக்கப்பட்டவர்கள்.
அங்க வந்து நம்ம ஊரை மாதிரி காலேஜ் எல்லாம் கிடையாது, ஜனாதிபதி தான் நியமிக்கணும். அந்த நாட்டுல உச்ச நீதிமன்ற நீதிபதி நியமித்தால் அவர் வந்து சாகின்ற வரை உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருப்பார். அப்படிப்பட்ட நீதிபதிகள் நான்கு பேர் அந்த உச்ச நீதிமன்றத்திலே மெஜாரிட்டி. ஆனால் அந்த நான்கு பேரும் என்ன வழக்கு போடுகிறார்கள், என்ன தீர்ப்பு சொல்லுகிறார்கள்? மோடி மோடி இல்ல, ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்றது செல்லாது, அவர் சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது, பைடன் தான் வெற்றி பெற்றார் என்று தீர்ப்பு எழுதுகிறார். அது உச்ச நீதிமன்றம். அந்த அட்வொகேட் ஜெனரல் ட்ரம்பால் நியமிக்கப்பட்டவர், அவர் சொல்லுகிறார், ட்ரம்பினுடைய வழக்கை நான் வாதாட மாட்டேன், ஏனென்றால் ட்ரம்பின் பக்கத்திலே நியாயம் இல்லை என்று சொல்லுகிறார். கடைசியில ட்ரம்ப் வந்து வைஸ் பிரசிடென்ட கேட்கிறாரு, தன்னுடைய வைஸ் பிரசிடென்ட, மைக் நீ மட்டும் உத்தரவு கொடு, இந்த தேர்தல் நின்றுவிடும், நான் குடியரசுத் தலைவராக தொடர்வேன் என்று சொல்லுகிறார். ஆனா அந்த நாட்டுடைய வைஸ் பிரசிடென்ட் சொல்லுகிறார், இந்த நாட்டின் அரசியல் சாசன சட்டம் மிக பெரிது, நான் ஒரு சுயநலத்திற்காக அதை காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். அதுதான் ஜனநாயக நிறுவனம். நீங்க என்ன பண்றீங்க? இன்னைக்கு வந்து உங்களுடைய உயர்நீதிமன்ற நீதிபதி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு மறுநாள் காலையில நீங்க என்ன ஆகுறீங்க? மறுநாள் காலையில போய் பாஜகவை போய் சேருகிறீர்கள். இந்த நீதித்துறையை நாங்கள் நம்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள். என்ன நிறுவனம்? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, இன்று உலகத்தினுடைய மிகப்பெரிய வங்கிகள் ஒன்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. எத்தனை ஆயிரம் கணக்குகள், எத்தனை ஆயிரம் டெபாசிட்டுகள், எத்தனை ஆயிரம் வாடிக்கையாளர்கள். அவர்கள் வந்து வாங்கின தேர்தல் பத்திரத்தை வாங்கின நன்கொடையை பற்றிய விவரத்தை உச்ச நீதிமன்றத்திற்கு தருவதற்கு எங்களுக்கு கால அவகாசம் ஆறு மாசம் வேணும்னு கேட்கிறிய. உனக்கு நன்கொடை கொடுத்தவர்கள் யார் என்று நீ சொல்ல வேண்டாமா? உலகத்தினுடைய எந்த ஜனநாயகத்திலாவது அரசியல் கட்சிக்கு நன்கொடை கொடுத்தது யார் என்று தெரியக்கூடாது என்கிற சட்டம் எந்த நாட்டிலாவது உண்டா? சர்வதிகார நாட்டில கூட வெட்கப்படுவார்கள் அப்படி ஒரு சட்டம் போடுவதற்கு. ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அள்ளி முடிந்திருக்கிறாய். எத்தனை பேருக்கு கடன் தள்ளுபடி செய்தாய்? கடன் தள்ளுபடி செய்தவர்களிடம் நீ நன்கொடை வாங்கினாயா? குஜராத் காண்ட்லா துறைமுகத்திலே ஒரே நாள் இருபத்தையாயிரம் கிலோ போதை மருந்து பிடிபட்டது, அதற்கு சொந்தக்காரன் யார்? அவனிடமிருந்து நன்கொடை பெற்றாயா? வெளிநாடுகளுக்கு ஓடி போனவர்கள் கடன் வாங்கிவிட்டு ஆயிரக்கணக்கான கோடிகளிலே அவர்களிடமிருந்து நன்கொடை பெற்றாயா? இடி, சிபிஐ, ஐடி இவர்கள் வருமான வரி ரைடு பண்ணுகின்ற நேரத்திலே, ரைடு நடந்து கொண்டிருக்கின்ற போதே உனக்கு நன்கொடை தரப்பட்டதா? இதை போன்ற கேள்விகள் எல்லாம் இருக்கின்றன. இதற்கெல்லாம் பதில் சொல்லுகின்ற கேட்கின்ற கேள்வி, உச்ச நீதிமன்றம் அதை எப்படி கையாளப் போகிறது என்பதெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதையெல்லாம் நான் எதற்கு சொல்கிறேன் நண்பர்களே, எவ்வளவு பெரிய ஆபத்தான காலகட்டத்தில் நாமும் இந்த நாடும் இருக்கிறோம் என்று சொல்லி.